அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் அற்புதமான கருப்பு ஏலக்காய் பரிகாரம். அதாவது இதெல்லாம் அபூர்வமான பொருட்கள், வாழ்க்கையில பல கஷ்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய, வாழ்க்கையில பல நன்மைகளை தரக்கூடிய, அனுகிரகத்தை தரக்கூடிய, அற்புதமான பலாபலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது தான் இந்த கருப்பு ஏலக்காய். இந்த கருப்பு ஏலக்காயை எந்த விதத்தில் பயன்படுத்தினா நம்மளுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கருப்பு ஏலக்காய் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அந்த கருப்பு ஏலக்காயை வாங்கி அதை 108 ஏலக்காய் எடுத்துக்கணும். சந்தனாதி தைலம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் இருக்கிறது சந்தனாதி தைலம் கிடையாது. இந்த சென்டெல்லாம் விற்கக்கூடிய கடையில் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே சந்தனாதி தைலம் பியூராக கிடைக்கும். அந்த மாதிரி சந்தனாதி தைலத்தை ஒரு 100 கிராம் வாங்கிக்கணும். கண்ணாடி பாட்டில் எடுக்கணும். அந்த கண்ணாடி பாட்டிலில் இந்த 108 ஏலக்காயை போட்டு இந்த சந்தனாதி தைலத்தை அதில் ஊற்றி, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தை ஒரு 50 கிராம் பச்சை கற்பூரத்தை அதில் கொட்டி அந்த பாட்டிலை மூடி நம்ம பூஜை அறையில் வச்சுடணும். பூஜை அறையில் வைத்து அந்த கண்ணாடி பாட்டிலுக்கு மேலே எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் எந்த ஒரு பூஜை செய்தாலும் அங்கே திருவிளக்கு ரொம்ப முக்கியம். இருளை நீக்கி ஒளி கொடுப்பது எது? வெளிச்சம். அந்த வெளிச்சம் இருந்தால்தான் இருளை நீக்கும், ஒளியை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உடைய அந்த தீபத்தை எந்த ஒரு பூஜையிலும் எந்த ஒரு பரிகாரத்திலையும் செய்தோமே ஆனால் கண்டிப்பாக இரட்டிப்பு பலாபலன்கள் கிடைக்கும். இது சித்தர்களுடைய முறை. அப்படி இருக்கும்போது அந்த கண்ணாடி பாட்டிலுக்கு மேலே ஒரு தட்டை வைத்து அதில் நெல்மணியை பரப்பி அதுக்கு மேலே ஒரு அகல்ல புங்க எண்ணெயை விட்டு தீபத்தை பொருத்தி வந்தீங்கன்னா தினமுமே உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் அள்ளி தேடி ஓடி வரும். அதாவது அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு தான் வரும். இந்த முறையை பயன்படுத்தி பாருங்க, அது உங்க இஷ்டத்துக்கு உங்க இல்லத்துக்கு வரும். ஜெய் சாய்ராம்.